கொண்டிருக்கிறார். கொட்டியாபாக்கம் என்ற ஊரை சேர்ந்த வெங்கடேசன் எங்கிருந்தாலும் தயவு செய்து பேராலயத்திற்கு முன்புறம் உள்ள பாதுகாப்பு அலுவலகத்துக்கு வரவும். சரவணன் நீலாங்கரை உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். உடனடியாக பேராலயத்திற்கு முன்புறம் உள்ள பாதுகாப்பு அலுவலகத்துக்கு வரவும். சரவணன் நீலாங்கரை உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். மர்சல் எங்கிருந்தாலும் உடனடியாக வரவும். பாண்டிச்சேரியை சேர்ந்தவர் ராகுல் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். பாண்டிச்சேரியை சேர்ந்த மர்சல் எங்கிருந்தாலும் பாதுகாப்பு அலுவலகத்துக்கு வரவும். ராகுல்.
நீங்கள் இருக்கிற இடத்தை புனிதமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் ஒரு சிலர் இப்போதான் சாப்பிட்றீங்க, வந்தீங்க, டயர்டெல்லாம் போய் அப்படியே உட்காந்து சாப்பாடு பொட்டலத்தை பிரிக்கிறீங்க, நல்லா சாப்பிடுங்க. ஆனால் சாப்பிட்டு விட்டு உங்களுடைய அந்த இலை அதெல்லாம் ஆங்காங்கே போட்டு கைகளை கழுவ வேண்டாம். நீங்கள் இருக்கிற இடம் தூய்மையான இடம். எனவே ஆங்காங்கே குப்பை தொட்டிகள் இருக்கின்றன. அந்த குப்பை தொட்டிகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களுடன் வேண்டுகிறோம்.
பாத யாத்திரையாக வந்திருக்கும் பக்தர்கள் அனைவரையும் அன்னை ஆரோக்கிய தாய் இருகரம் விரித்தவராய் இதயத்தை திறந்தவராய் வருக வருக என்று வரவேற்கிறார். நீங்கள் நெடுந்தூரம் பயணம் செய்திருக்கிறீர்கள். இறுதியாக உங்கள் பயணத்தின் உச்சக்கட்டமாக அன்னையின் முகத்தை முகமுகமாய் தரிசிப்பதற்காக காத்திருக்கிறீர்கள். ஆகவே பொறுமையுடன் அமைதி காத்து பேராலயத்திற்குள் நுழையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பேராலயத்தின் உள்ளே அமைதி காக்கவும், நீங்கள் ஜெபிக்கவும் மற்றவர்கள் ஜெபிக்க உதவுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்னையின் முகத்தை தரிசித்து காணிக்கைகளை செலுத்திவிட்டு இடதுபுறமும் வலதுபுறமும் உள்ள வெளியேறும் வாயில்கள் வழி.
ஐயம்பேட்டை என்ற ஊரை சேர்ந்த ஜெயராணி அம்மா, நீங்கள் எங்கிருந்தாலும் தயவு செய்து பேராலயத்திற்கு முன்புறம் ஜான் ஜான் பால் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். கோடாரி ரஞ்சித் கடலூரை சேர்ந்தவர் எங்கிருந்தாலும்.